ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய வருடமா ஆரம்பிக்குது. இந்த ஏழரை சனிங்கிறத முதல்ல உங்களுடைய பிறந்ததுலேருந்து முதல்ல வருது, ஒரு 25 வயசுக்குள்ள வருது அப்படின்னா நமக்கு கிடைக்க வேண்டிய கௌரவங்கள் அதையெல்லாம் மங்க செய்வார், நமக்கு கிடைக்க விடாதபடியான சூழ்நிலையை உருவாக்குவார். நாலாவது சுத்து வருவது மரண சனி அப்படின்னு பேர். உயிர் கண்டங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொண்டது. வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் அடிக்கடி கொஞ்சம் மனக்கசப்புகள் ஏற்படும். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மேஷ ராசியாகிய உங்களுக்கு இந்த 2026க்கு எப்படியான பலன்கள் அப்படிங்கிறத கவனிங்க. முதல்ல இந்த மேஷ ராசிக்கு இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய வருடமாக ஆரம்பிக்குது. அதாவது முன்னாடியே சொன்னேன், மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2026 இந்த சனி பகவானுடைய பயிற்சி. அப்போ வந்து இந்த ஏழரை சனி ஆரம்பிக்குது உங்களுக்கு. அதனால் மேஷராசிக்காரங்க ஓரளவுக்கு, அதாவது இந்த ஏழரை சனி அப்படிங்கிறனால பயம் முதல்ல தேவையில்லை உங்களுக்கு. இந்த ஏழரை சனிங்கிறத முதல்ல உங்களுடைய பிறந்ததுலேருந்து முதல்ல வருது, ஒரு 25 வயசுக்குள்ளே வருது அப்படின்னா அதற்கு மங்கு சனின்னு பேர். ஒரு 25 26 வயசுலேருந்து ஒரு 55 வயசுக்குள்ளே வருதுன்னா இரண்டாவது சுத்து வருது அப்படின்னு பேர். அதற்கு பொங்கு சனின்னு பேர். 55லேருந்து ஒரு 85 வயசுக்குள்ளே வருது அப்படின்னா அதற்கு போக்கு சனி அப்படின்னு பேர். அடுத்தது வரக்கூடியது மரண சனி, நாலாவது பாகம். 85 வயசுக்கு மேலே எத்தனை வயசுல வந்தாலும் அது ஒரு மரண சனி அப்படின்னு பேர். அதனால இதுல வந்து என்ன விஷயம் இருக்குங்கிறத நல்லா கவனிச்சுங்க மேஷராசிக்காரங்க. அதாவது முதல்ல நம்மளுடைய சிறு வயதுல வரக்கூடியதான சனி பகவான் நம்மளுடைய விஷயங்களை மழுகடிப்பார், மங்க செய்வார். நமக்கு கிடைக்க வேண்டிய கீர்த்திகள், நமக்கு கிடைக்க வேண்டிய கௌரவங்கள் அதையெல்லாம் மங்க செய்வார், நமக்கு கிடைக்க விடாதபடியான சூழ்நிலையை உருவாக்குவார். அடுத்து வரக்கூடியது பொங்கு சனி. வேலை நேரம் அதிகரிக்கும், ஆனால் அதிகப்படியான வருமானத்தை கொடுப்பாரு, நல்ல அபிவிருத்தியை செய்வார், ஆனால் கொஞ்சம் தாமதத்தை கொடுப்பாரு. ஆனால் வந்து அதே மாதிரி வேலை நேரம் அதிகமாக வேலை பலுவை உங்களுக்கு கொடுப்பார். இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா போக்கு சனி, கர்ம சாவல்யங்கள், நாம் செய்திருக்கக்கூடிய சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மாலாம் இருக்கீங்க இல்லைங்களா, அதையெல்லாம் உங்களை விட்டு போகடிப்பார். அதே மாதிரி நாலாவது சுத்து வருவது மரண சனி அப்படின்னு உயிர் கண்டங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொண்டது. சரி, இப்படி நாலு பாகமாக இந்த சனி பகவானுடைய சஞ்சாரத்தை நீங்க பிரிச்சுக்கணும். இப்போ இந்த உங்க வயசை வச்சு நீங்க எத்தனாவது பாவத்துல இருக்கீங்க, எத்தனாவது வகையான சனி இப்ப நடந்து கொண்டு இருக்கு, ஏழரை சனிங்கிறத புரிஞ்சுங்க. இப்போ பொதுவாகவே சனி பயிற்சி அப்படிங்கிற காலத்துல அந்த ஏழரை சனி காலம் அப்படிங்கிறத கவனிச்சுங்க அப்படின்னா கொஞ்சம் கால தாமதங்கள் ஏற்படும். அதனால வந்து சனிக்கிழமையில சனி பகவானை கும்பிடுங்க, நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கூடுதலாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பகவான் வந்து அவர் வக்ரகதியில் ஆரம்பிக்கிறாரு. மூணாம் பாவத்துல 12ஆம் அதிபதி மூணாம் இடத்துல போறதுனால வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் அடிக்கடி கொஞ்சம் மனக்கசப்புகள் ஏற்படும். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மார்ச் மாதம் முன்னாடியே சொன்ன பாருங்க, மே மாதம் 26ஆம் தேதி குரு மாறுறாரு. அந்த குரு மாற்றம்ங்கிறது நல்ல பலனை தருதுங்க. அவர் வந்து 5ஆம் பாவத்துக்கு போறார் இல்லைங்களா? 5ஆம் பாவத்துக்கு போன உடனே 4ஆம் பாவத்துக்கு அவர் போன உடனே கவனிச்சிங்க அப்படின்னா குடும்பத்துல நல்ல சந்தோஷம், புதிய மாற்றங்கள், புதிய வகையான செயல்பாடுகள் எல்லாமே நிச்சயமா உங்களுக்கு நடக்குங்க. கூடுதலாக சம்பள உயர்வுங்கிறத கூட நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலையில பணி நியமனம் ஏற்படலாம், அல்லது பணி நியமனமான ஒரு வேலைக்கு இந்த வேலையிலேருந்து மாறுவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படுதுங்க. இன்னொரு நல்ல விஷயம், மேஷராசிக்காரங்களுக்கு வெளியூர் வெளிநாடுகள் செல்லுவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகுது. ராகு கேதுனால உங்களுக்கு 5ஆம் இடத்துல கேது, 11ல இருக்கக்கூடியதான ராகு இந்த வருடத்துல. அப்புறம் அந்த ராகு கேது பெயர்ச்சியும் நல்லா தான் இருக்கு. இந்த குருவினுடைய பெயர்ச்சி 4ஆம் பாவத்துல வந்தாலும் கூட அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்குங்க. உங்களுடைய 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தை பார்க்கறாரு, உங்களுடைய 12ஆம் பாவத்தை பார்க்கறாரு. கூடுதலாக உங்களுடைய அஷ்டமஸ்தானம், உங்களுக்கு கஷ்டத்தை தரக்கூடிய மன கஷ்டத்தை தரக்கூடிய ஸ்தானத்தை எல்லாம் பார்க்கறாரு. அதனால ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கு. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்திற்கு உடையவர் வந்து இந்த வருடத்தினுடைய ஒரு முக்கியமான அது வந்து புத பகவான். அதனால அந்த இடத்துல அந்த குரு சனியினுடைய அந்த பார்வை அங்க இருக்கிறதுனால குடும்பத்தில் சார்ந்த வைத்திய செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முன் சொன்ன மாதிரி சனி பகவானுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளு தீபம் போடுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சு வாருங்க, ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். கூடுதலாக ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட ராசிநாதன் செவ்வாய் பகவான். அதனால செவ்வாய்க்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடியது முருகப்பெருமான். அதனால செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் முக்கியமாக 6 படை முருகன் கோவில் இருக்கு இல்லைங்களா, அந்த 6 படை முருகன் கோவில்ல நீங்க இருக்கக்கூடிய ஊருக்கு பக்கத்துல எந்த 6 படை முருகன் இருக்கோ அந்த சுவாமியை போய் பார்த்துட்டு வாங்க. வாழ்க்கையில கண்டிப்பாக சுபிக்ஷங்கள் ஏற்படும். சிவாய நமகா. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய 2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய ஆங்கில வருடமான அந்த 2026 ரொம்ப அற்புதமான பல நல்ல ஒரு கிரக நிலைகளை கொண்ட ஆண்டாக வருதுங்க. நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு சில வருடத்துல கவனிச்சிங்கன்னா குரு பெயர்ச்சி இருக்கும். ஆனால் அந்த வருடத்துல சனி பெயர்ச்சி இருக்காது, அல்லது வந்து ராகு கேது பெயர்ச்சி இருக்காது, அல்லது சனி பெயர்ச்சி நடக்கும், ராகு கேது பெயர்ச்சி நடக்காது, அல்லது ராகு கேது பெயர்ச்சி நடக்கும், சனி பெயர்ச்சி நடக்காது. இது மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும், ஒன்று இருக்காது, அப்படி போயிட்டு இருக்கும். ஆனால் இந்த 2026ஆம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி இருக்கு, சனி பகவானினுடைய பெயர்ச்சி இருக்கு, அதே போல குரு வக்ரம் இருக்கு. குரு பகவானினுடைய அதிசாரம், அதாவது ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு போயிட்டு அதுக்கும் அடுத்த ராசி வர போறாரு. கூடுதலாக ராகு கேது இந்த பெயர்ச்சிகளும் இருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா அத்துண கிரகத்தினுடைய 9 கிரகங்களினுடைய எல்லா பெயர்ச்சிகளும் இந்த வருடமும் பரிபூர்ணமா இருக்குங்க. முதல்ல தெரிஞ்சுங்க. அதனால் இந்த வருடம் ஏன்னா அப்படி ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, முதல் விஷயம் கால புருட தத்துவத்தில், அதாவது காலச்சக்கரத்திற்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடியதான குரு பகவான் வக்ரகதியிலே வருடத்தை ஆரம்பித்து வைக்கிறார். கூடுதலாக கேது பகவானை கவனிச்சிங்கன்னா இந்த வருடம் ஆரம்பத்தில் அவர் வந்து சிம்ம ராசியில, அதாவது 5ஆம் பாவத்தை கால தத்துவத்தினுடைய காலச்சக்கரத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். அதே போல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் 9ஆம் பாவத்திலே கால புருஷ தத்துவத்துல அதுல இருக்குங்க. அதே மாதிரி சனி பகவானும் ராகு பகவானும் 11ஆம் இடத்துல இருக்காங்க. முதல்ல ஏற்படக்கூடியதானது சனி பெயர்ச்சி. அது எப்ப நினைச்சீங்கன்னா மார்ச் மாசம் 6ஆம் தேதி இவருடம் 2026 அந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குதுங்க. சனி பகவான் கவனிச்சீங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது 11ஆம் பாவத்திலிருந்து 12ஆம் பாவத்திற்கு கால சக்கரத்துக்கு மாறுறாரு. அடுத்ததாக நடக்கக்கூடியது குரு பகவானுடைய வக்ரமா போயிட்டு இருக்காரு இல்லைங்களா, அவர் நிவர்த்தி அடைகிறார். அது எப்பன்னா மார்ச் மாசம் 17ஆம் தேதி குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஆகுதுங்க. அடுத்தது முக்கியமான ஒரு ஈவெண்ட்னா குரு பயிற்சி தாங்க. அது எப்பன்னா மார்ச் மாசம் 26ஆம் தேதி இந்த வருடம் 2026 குரு பயிற்சி. கடகராசிக்கு குரு வராரு. கடகத்துல குரு பகவான்கிறவர் உச்சம் அப்படின்னு பேர். இந்த உச்சம் அடைவதனால் என்ன பலன் அப்படிங்கிறதுனாலையும் அவருடைய அந்த பார்வையினால என்ன பலன் எல்லாத்தையும் பார்ப்போம். அதன் பிறகு குரு பகவான் என்ன செய்யறாருன்னா அதிசாரமாக அந்த கடகத்திலிருந்து ஒரு படி மேலே போய் சிம்மத்துக்கு போயிடுறாரு. அது எப்பன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி 2026 குரு பகவான் அதிசாரமாக அவர் வந்து சிம்மராசி காலபுருட தத்துவத்தில், அதாவது காலச்சக்கரத்துக்கு 5ஆம் பாவத்துக்கு போயிடுறாருங்க. அடுத்ததாக ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியும் நடக்குது. நவம்பர் மாதம் 13ஆம் தேதி ராகு பகவானும் கேது பகவானும் முறையா அதாவது வந்து சிம்ம ராசிக்கு, அதாவது வந்து ராகு பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு வரார். கும்ப ராசியிலிருந்து, அதாவது ராகு பகவான் பார்த்தீங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மகர ராசிக்கு வராரு. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு மாறுறாரு. ஏன்னா எப்போதுமே ரெண்டு கிரகங்களும் பின்னோக்கியே செல்லக்கூடியது.
இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் சொல்லக்கூடியது என்னன்னா, 2025 சனி பெயர்ச்சி ஆயிட்டாரு, அப்போவே அவர் மீனத்துக்கு வந்துட்டாரு, இப்போ கும்பத்தில் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது வாக்கியப்படி கிடையவே கிடையாது. வாக்கியப்படி 2025 சனி பெயர்ச்சியே கிடையாது. 2026 தான் சனி பெயர்ச்சி நடக்குதுங்க. அதாவது வாக்கிய முறைப்படி அனுஷ்டானம் பண்ணக்கூடிய கோவில்கள் திருநள்ளாறு மற்றும் பற்பல கோவில்களில் சனி பகவானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2026 தான் சனி பெயர்ச்சி பண்ணுறாங்க. அதனால் நாமும் அதையே அனுஷ்டிக்கிறது தான் நமக்கும் நல்ல பலனை கொடுக்கும். சனி பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். கூடுதலாக இந்த வருடம் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான அனுகிரகம் இருக்குது, உங்களுக்கு வந்து எதெல்லாம் செய்தால் நன்மை நடக்கும். அதனால் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகத்தினுடைய பெயர்ச்சியும் நடக்குது. அதனால் உங்களுக்கு பிரத்யேகமாக உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரி விஷயங்கள்ல நன்மைகள் அதிகமாக நடக்க போகுது, எந்த விஷயத்துலலாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.